வணக்கம். இந்த சிறுகீரை இப்போ செகண்ட் டைம் அறுவடை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பறித்து சமைச்சிட்டேன். இப்போ செகண்ட் டைம் சின்ன சின்னசாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு. காலையில் வந்து பறிக்க முடியறதில்ல, அதனால் இப்பயே பறித்து வச்சிடலாம் டிஃபன் கட்டுறதுக்கு. நம்ம வீட்டு கீரை எவ்வளோ சந்தோஷம். கொஞ்சம் பூச்சியும் சாப்பிட்ருக்கு. இந்த கீரை இந்த கீரை இந்த கீரை சாப்பிட்டோம், உங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டோம். ஒரு மூணு சிக்கடி விதை போட்டேன். கொத்தவரங்காய் செடி ரெண்டு வந்துருக்கு. கொஞ்சம் சுண்டைக்காய் இன்னும் இருக்கு, பறிக்கணும். மூணு கத்திரிக்காய் பறிச்சது. இந்த சிறுகீரை இந்த கீரை பாருங்க, இதையும் பறிக்கணும், பறிக்கிறேன் அப்புறமா. இந்த கீரை ஏகப்பட்டதான் முளைச்சிக்கிட்டு இருக்கு. சுண்டைக்காய் பறிச்சேன், இதோட மூணாவது டைம் பறிச்சிருக்கேன் நான் சுண்டைக்காய். இங்க இருக்க பாருங்க, புழு இருக்கா, பறிச்சுட்டு காட்டுறேன். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சாப்பிட்றதுக்கு. நம்ம பறிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் பண்ணோம்னா இவங்க ரெடி ஆயிடுறாங்க. மற்ற கீரைக்கும் போயிட்டு கட் பண்ணி போட்டுறோம். அதில் பிடிச்சிருச்சு போச்சு. இலைய வெளியே உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது.
ம் இந்த கீரை பாருங்க, சூப்பராக இருக்கு. இந்த விட்டோம்னா நாளைக்கு இதையும் பிடிச்சிடும். கட் பண்ணி பாருங்க, இது எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தண்டோடு கட் பண்ணி நம்ம பொரியல் பண்ணலாம். இந்த கீரையும் சூப்பராக இருக்குது. இதையும் கட் பண்ணிக்கலாம். பாதி ஏன்னா இந்த கீரை நம்ம கட் பண்ணி விட்டோம்னா அதில் இருந்து துளுத்து வறுத்து அதை நம்ம மறுபடியும் சமைக்கலாம். ஆனால் அடக்க ஓட்டிக்கிது போச்சு. இதில் ஒரு கோடு போட்டோம்னா தான் வறுத்து. இது ஒன்று, இது ஒரு பெரிய கீரை. இதையும் கட் பண்ணி தண்டோடு சமைக்க போகிறோம். கேட்டிங்கன்னா இது கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு அந்த வேர் நட்டு வச்சேன். அந்த வேரில் இப்போ செகண்ட் டைம் நம்ம கீரை பறிக்கிறேன். நான் ரெண்டு வாட்டி பறிச்சிட்டேன், இப்போ ரெண்டாவது வாட்டி பறிக்கிறேன். இன்னைக்கு பார்த்து சிசர் எடுத்துட்டு வந்துடுறேன். அப்படியே உடச்சிட்றேன். இதையும் பறிச்சுட்டு அப்படி வீட்டுக்கு கொண்டு போய் எடுத்துட்டு நான் கட்டிங்ஸ் கட்டிங்ஸ்னால் கடையில் வாங்கிட்டு குச்சி நட்டு வச்சது. இந்த கீரைலாம் பாருங்க, பூச்சி கொஞ்சம் சாப்பிட்ருக்கு. அந்த பூச்சிக்கு நம்ம மருந்தெல்லாம் எதுவும் அடிக்கலை. இதை கொஞ்சம் கட் பண்ணி போட்டுட்டு மருந்து அடிக்கல, நான் பூச்சி கொஞ்சம் சாப்பிட்ருக்கு. பரவாயில்ல, மருந்துக்கு செலவு பண்ணுறத அதுக்கு இந்த பூச்சி கொஞ்சம் சாப்பிட்டு போட்டோம். வேப்பெண்ணெய் வாங்கி அடித்தாலும் நம்மளுக்கு காசு செலவு தான். இது கொஞ்சம் பறிச்சுக்கிறேன். ம் பறிச்சுக்கலாம். இது பாருங்க, அடுக்கு ரோஜா, அடுக்கு ரோஜா மல்லி இருக்கு. இப்படி காட்டும் கீரை. போய் ஏற்கனவே பறித்தேன் வேற செடி. அந்த கீரை, இந்த கீரை, இது சிறுகீரை. இது ஒரு சிறுகீரை. முன்னாடி காலத்துலலாம் இதுதான் சிறுகீரைன்னு சொல்லிட்டு பச்சை சிறுகீரை. இன்னும் இருக்கு கீரைங்க. இது மட்டும் போதும் நாளைக்கு மார்னிங் செய்கிறதுக்கு பறிச்சிருக்கேன். சுண்டைக்காய், கத்திரிக்காய், இந்த சிகப்பு தண்டு கீரைன்னு நினைக்கிறேன். இது இந்த இந்த கீரை போதும். சிங்கிள் தனியாக வளர்ந்ததுனால ஒரு விதை எவ்வளோ பெரிய கீரையை உற்பத்தி பண்ணியிருக்கு. ஒரு செடி அப்படிங்கிறது அந்த நிறைய விதைங்க போட்டேன். அப்போ தண்ணி சரியாக ஊற்ற முடியாத சூழல். அப்போ வந்து அதெல்லாம் முளைச்சி முளைச்சி ஸ்மைல் அடிச்சு. இது ஒன்று மட்டும் எப்படியோ தண்ணி கிடைச்சிருக்கு. ஐயோ, முதல்ல தப்பிச்சிருக்கு. அழகு எப்படி ஒன்று சாப்பிட்றதுக்கே.